வாண்டடாக வந்து சிக்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது மாதிரி ஒரு விஷயம் தாங்க இன்னைக்கு தாவேக்காக்கு நடந்திருக்கு. தேவையில்லாமல் பாஜகவை பற்றி பேசுகிறேன்னு சொல்லி annamalai அவர்கள் கிட்ட சரியாக வாங்கி கட்டியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தாரு. ஆனால் அந்த ஒரு போராட்டத்தை அவங்க பண்ணுறதுக்கு முன்னாடி பாஜக தலைவர் annamalai அவர்கள் உட்பட பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இது சம்பந்தமாக தவெகவை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நாடகம் ஆடுறதை விட்டுட்டு கரெக்டாக நடவடிக்கை எடுக்க பாருங்க. ஏன்னா அமலாக்கத்துறையவே அவங்களோட கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு சரியான நடவடிக்கை எடுக்காம இது மாதிரி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த மாதிரி அறிக்கையில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. இதை வந்து பார்த்தோன்னே annamalai அவர்களுக்கு செம காண்டாயிருச்சு. இதை பற்றி கொஸ்டின் கேட்டோடனே மனுஷன் பொங்கி எழுந்துட்டாரு. ஃபர்ஸ்ட் டிவிக்கே வர சொல்லுங்க, அவங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டிக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் களத்தில் இறங்கி போராடுவேன், என்னைய பற்றி அவங்க பேசுகிறாங்களா? அவங்களுக்குலாம் என்னங்க தெரியும்? ஷூட்டிங் நடத்திக்கிட்டே அவங்க பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க, வீட்டில் இருந்துக்கிட்டே பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் களத்தில் இறங்கி போராடிட்டு இருக்கேன், என்னைய பற்றி பேசுறதுக்கு அவங்களுக்கு என்ன அருகதை இருக்குது? ஃபஸ்ட்டு அவங்கெல்லாம் வந்து பேசலாமா? எதுக்கு தேவையில்லாமல் வந்து பேசணும்? இவ்வளவு நாள் எனக்கு டிவிகே மேலே ஒரு நல்ல மரியாதை இருந்துச்சு, ஆனால் இப்போ அந்த மரியாதை சுத்தமாகவே வந்து போயிடுச்சு. vijay அவர்கள்லாம் வந்து பேசலாமா? அவர் ஹீரோயினோட இடுப்பை கிள்ளி விட்டுட்டு அவர் பாட்டுக்கு ஜாலியாக டூயட் பாடிட்டு இருப்பாரு. அவருக்கு என்ன தெரியும்? இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது திமுகவோட பி டீம் தான் தவெக. திமுக ஆட்சிக்கு வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் தவெகவை சீக்கிரட்டாக களமிறக்கியிருக்காங்க அப்படின்னு annamalai அவர்கள் இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு போய் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ இந்த வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு உடனே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, என்னதான் இருந்தாலும் annamalai அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசியிருக்க கூடாதுப்பா, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாரு, vijay அவர்களை இப்படிலாம் பேசலாமா, அவர் ஷூட்டிங்கில் அப்படி நடிக்கிறாரு இப்படி நடிக்கிறாருன்னு ரொம்ப மோசமாக விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர் annamalai அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் annamalai அவர்கள் கோவப்பட்டதில் என்னங்க தப்பு இருக்குது? ஏன்னா vijay அவர்கள் டாஸ்மாக் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அமலாக்கத்துறை அறிக்கை வெளியிட்டோன்னே நியாயப்படி இவர் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு நல்ல அரசியல்வாதியாக இருந்தார் அப்படின்னா நான் இந்த விஷயத்துக்காண்டி மொதலாக போராடுறேன் அப்படின்னு இந்த ஒரு ஊழலை எதிர்த்து அவர் வந்து போராட்டம் பண்ணியிருக்கணும். அவர் தான் போராட்டம் பண்ணல, அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக வந்து இருந்துட்டாரு. போராட்டம் பண்ணுறவங்களையாவது சும்மா விடணுமா இல்லையா? போராட்டம் பண்ணுறவங்கள பார்த்து என்ன நீங்கள் இப்படி நாடகம் ஆடிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால் நமக்கே அப்படி காண்டாகுது.
மனுஷன் கஷ்டப்பட்டு களத்தில் இறங்கி போராடி அரெஸ்டாக இருக்கவருக்கு எம்புட்டு காண்டாகும். இதனால தாங்க annamalai அவர்கள் சரியான ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. உங்களுக்கெல்லாம் இந்த டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் வந்து சினிமா பாட்டில் நீங்கள் இஷ்டத்துக்கு உங்கள் இதுவாக நடிச்சுக்குவீங்க. ஏன்னா விஜய் அவர்கள் என்ன மாதிரி பாட்டு பாடினார்னு நமக்கு தெரியும்ல, பத்தாவது பாட்டில் நான் குடிக்க அப்படின்னு சொல்லி படத்தில் இளைஞர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி பாட்டு வந்து பாடுறீங்க. இப்போ நிஜத்தில் வந்து நீங்கள் தான் போராடுற மாதிரி போராட்டம் பண்ணுறோன்னு சொன்னால் சும்மா விடுவாங்களா? அதனால தான் annamalai அவர்கள் வந்து இந்த மாதிரி விஜய் அவர்களை வெளுத்து வாங்கியிருக்காருங்க. ஆனால் இந்த விஷயத்துக்கு விஜய் அவர்கள் வழக்கம் போல் எந்த விதமான விளக்கமும் கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் மாதம் மாதம் ஒரு அறிக்கை வெளியிடுறதுல கரெக்டாக குறிக்கோளாக வந்திருக்காருங்க. அதிலே நேரடியாக மக்களை பார்த்தும் பேச மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அந்த ஒரு இஷ்யூவை பொறுமையாக பார்த்து எப்படி அறிக்கை விடணுமோ அப்படியே கொஞ்ச நாள் கழித்து கரெக்டாக கணக்குப்படி மாதத்துக்கு ஒரு அறிக்கை அப்படின்னு இது மாதிரி தான் அவரோட அரசியல் போக்குகளே வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது போராட்டம் பண்ணுறவங்கள பார்த்து நக்கல் பண்ணால் கோவம் வரதானே வந்து செய்யும். அதனால தான் இன்னைக்கு annamalai அவர்கள் தவெகவை பற்றி வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருக்காரு. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறமாவது விஜய் அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். இன்னமும் பேசாமல் மாதத்துக்கு ஒரு அறிக்கைன்னு சொல்லிட்டு வெளியிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், அவரோட அரசியல் போக்கு இப்படி தான் அப்படின்னு மக்கள் வந்து விஜய் அவர்களை இப்படி தான் கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.